Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இன்றைக்கு மாநில சுயாட்சி தீர்மானம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வராரு. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கலைஞர் இந்தியாவிலேயே முதல் முறையாக கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் பேசுகிறாரு. பல்வேறு காரணங்கள் சொல்கிறாரு. நீட் ஆகட்டும், அந்த மாநிலங்களுக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல சில மாநிலங்களுக்கு நிதி தருவதில் பாகுபாடு இருக்குது, ஹிந்தி மொழியை திரிக்குது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் மாநில உரிமைகளை பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இந்த மாநில சுயாட்சி தீர்மானம் இது குறித்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விவகாரத்தை?
தொடர் வெற்றிகளை குவித்து வருகிற முதலமைச்சர் அடுத்த வெற்றியை குவிப்பதற்கான பாதை சமைத்திருக்கிறார் என்றுதான் நான் முதலில் தெரிவிக்க விரும்புகிறேன். ஏன்னு சொன்னா, முதலமைச்சர்களுக்கு பேரலா அதிகாரம் ஆளுநர்களுக்கு இருக்குன்னு சொன்னபோது அது இல்லை இல்லை என்று மறுத்த நாடு தமிழ்நாடு தான். இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்துக்கு திசை காட்டுகிற ஒரு தீர்ப்பை பெற்றுத் தந்தார் முதலமைச்சர். இப்ப மாநில சுயாட்சிக்கென்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார். இது வந்து ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு எழுபத்தி ஐந்து அந்த காலகட்டங்களில் எழுந்த குரல் இந்த குரல். அந்த குரல் அன்றைக்கு வலுப்பெற்றிருந்தால் இது என்றைக்கோ நடந்து முடிந்திருக்கும். ஆனால் பல முயற்சிகளை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மேற்கொண்டார். அது பெரிய அளவில் கைகூடாமல். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த குரலை உயர்த்தி பிடித்தவர் அண்ணாதான். பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவினுடைய முழக்கம் தான் இந்த மாநில சுயாட்சி. கூட்டாட்சி தத்துவத்துக்கே புதிய விதிமுறைகளை வகுத்தவர் அண்ணா. கூட்டாட்சி என்றால் எத்தகைய கட்டமைப்பை கொண்டிருக்க வேண்டும், கூட்டாட்சிக்குள் என்னென்ன அதிகார பகிர்வுகள், அதிகார பரவலாக்கங்கள் இருக்க வேண்டும் என்கிற பார்வை பேரறிஞர் அண்ணாவிடத்திலே இருந்தது. இப்ப கல்வியை வந்து நீங்க மாநில பட்டியலில் வைத்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தேவையான கல்வி என்பது அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் கையில் இருக்க வேண்டும். அப்ப அதை நீங்க வந்து பொது பட்டியலுக்கு கொண்டு போறீங்க. இன்னொன்று, வரி வருவாயை இந்த மாநிலம் வசூலிக்கிறது, அதற்கு உண்டான கட்டமைப்பை இந்த மாநிலம் உருவாக்குகிறது, தொழில் நிறுவனங்களை, தொழில் முதலீடுகளை இந்த மாநிலம் ஈர்க்கிறது, அதன் மூலமாக கிடைக்கப்பெறுகிற வரி வருவாயை ஒன்றிய அரசு பெறுகிறது. ஒன்றிய அரசு பெற்றுக்கொண்டால் ஒன்றிய அரசு மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய தொகுப்பை கொடுத்துடணும்ல. ஆனா அதை கொடுக்காமல் மறுத்திருக்கிறார்கள். மறுக்கிறது மட்டுமல்ல, நிறுத்தி வைத்து அவர்கள் வசதிக்கேற்ப கொடுக்கிறார்கள். அவர்கள் வசதிக்கேற்ப ஜிஎஸ்டி வசூல் செய்து நாம் கொடுத்திருக்கிறோமா? இல்லையே. நாம டைம் டு டைம் நீங்க வந்து பெனால்டி போட்டுருவீங்க பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அப்படின்னு ஒரு உச்சவரம்பு வச்சிருந்தீங்கன்னா பதிமூன்றாம் தேதியே வசூலித்து கட்டுகிற நடைமுறையை மாநிலங்கள் பின்பற்றி இருக்கின்றன. அதிலும் குறிப்பா தமிழ்நாடு ஒருபோதும் டிலே பேமெண்டே கிடையாது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய நேர்த்தி என்பது மிகச் சரியாக இருக்கிற போது, நீங்க மற்ற மாநிலங்களுக்கு மூன்று மாதம் வச்சிருந்தா தமிழ்நாட்டுக்கு நியாயமா ரெண்டு மாதம் வைக்கணுமே.
மற்ற மாநிலங்களுக்கு ரெண்டு மாத காலம் வச்சிருந்தா தமிழ்நாட்டுக்கு நீங்க நாற்பது நாட்கள் அவகாசம் வைக்கணுமே, இல்லையே. நீங்க வந்து மராட்டிய மாநிலத்தில் மூன்று மாதத்துக்குள் அந்த ஜிஎஸ்டியினுடைய நிலுவைத் தொகை செலுத்தப்படுகிறது. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஆறு மாத காலத்துக்கு மேலாகுது. கடந்த முறை எட்டு மாதத்துக்கு பிறகுதானே செலுத்தினாங்க. பிடிஆர் கடிதத்துக்கு மேல் கடிதம் அனுப்பி ஒரு நெருக்கடியை தந்ததற்கு பிறகு, பிடரியை பிடித்து உலுக்குவதற்கு பிடிஆர் தயாரானதற்கு பிறகு அவர் நிதித்துறை அமைச்சராக இருந்தபோது ஜிஎஸ்டி உடைய ஃபண்டை ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ இதெல்லாம் எதன் பொருட்டு நடக்குதுன்னு கேட்டா, ஒட்டுமொத்த அதிகார குவியலையும் ஒன்றிய அரசு கையில் வைத்துக் கொண்டு மாநில சுயாட்சிக்கு எதிராக நிற்கிறது. மாநிலங்களுக்கு முழு அதிகாரத்தை தர மறுக்கிறது. இப்ப சட்டமன்றத்துல தீர்மானத்தை போட்டாங்க. இப்ப தீர்மானம் நிறைவேறுமா? ஒரு மனதாக நிறைவேறுமா? மெஜாரிட்டி இருந்தாலே நிறைவேறிடும். எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க, அது குறித்து தனியா பேச வேண்டிய செய்தி. இப்ப நிறைவேற்றியதற்கு பிறகு ஆளுநர் ஒப்புதல் அளிக்க முடியுமா? ஏற்கனவே தீர்ப்பு வாங்கி வந்திருக்கோம் உச்ச நீதிமன்றத்துல. என்ன தீர்ப்பு வாங்கி வந்திருக்கோம்? As soon as possible என்கின்ற அந்த வார்த்தைக்கு, பிரையாம்பிள்ல இருக்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அளவுகோல் நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்களே, என்ன அளவுகோல்னு நாம நிறைய பேசிட்டோமே அதை பத்தி. அப்போ நீங்க வந்து இந்த கால அவகாசத்துக்குள்ளாக இந்த சட்டப்பேரவையினுடைய தீர்மானத்துக்கு ஒப்புதல் அளிக்கணும். ஒப்புதல் அளித்து விட்டால் மாநில சுயாட்சிக்கான குரலை உயர்த்தி பிடித்து அதை வெற்றி பெறச் செய்த பெருமைக்குரிய முதலமைச்சர் என்கிற அந்த புகழை இந்திய துணை கண்டத்தில் நம்முடைய முதலமைச்சர் பெறுவார். ஒன்று. ரெண்டாவது, இதன் மூலமாக நீங்க இனிமே ஜிஎஸ்டி தொகையை எப்படி நாங்க செலுத்த போறோம்? நாளைக்கு முதலமைச்சர் சொல்லிட்டாருன்னா என்ன சொல்லுவார் முதலமைச்சர்? ஏங்க, ஜிஎஸ்டியை உங்களுக்கு செலுத்திட்டு நாங்க திரும்ப பெற வேண்டியதா இருக்கு, அதுக்கு ஒரு பெரிய டிரான்சாக்சன் பீரியட் நடக்குது, அதுக்கு பெரிய கால அவகாசம் தேவைப்படுது, அதற்குள்ளாக எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியல, இனிமே ஜிஎஸ்டி தொகையை எங்களுக்கு தர வேண்டிய தொகுப்பை, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பகுதியை நாங்க நிறுத்தி வச்சுட்டு மீதம் இருக்கிற பகுதியை உங்களுக்கு செலுத்திட்டோம்னு சொன்னா என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றியாச்சு, சட்டத்துக்கு ஒப்புதல் அளிச்சிருவார் ஆளுநர். சரி, ஒருவேளை ஆளுநர் ஒப்புதல் அளிக்க மாட்டார், ஆளுநர் வழக்கம் போல வைத்திருப்பார். அதையும் தீர்ப்புல பெற்று வந்திருக்கிறோம் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல. நீங்க ரெண்டாவது முறை திருப்பி அனுப்புவோம். சட்டப்பேரவையில ரெண்டாவது முறை திருப்பி அனுப்பிச்சா இந்த பத்து மசோதாக்கள் எப்படி நடைமுறைக்கு வந்துச்சு, அது மாதிரி இது சாத்தியப்படும். இதன் மூலமாக நிறைய செய்திகளை இப்ப ஒன்றிய அரசுக்கு எதிராக கையில் எடுக்க போகிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். நான் கல்வி குறித்து சொன்ன, ஜிஎஸ்டி குறித்து சொன்ன, ஒண்ணும் இல்ல சார், சின்ன விவகாரம். நான் ரொம்ப எளிதா சொல்றேனே, எந்த அளவுக்கு ஒரு மாநிலத்தை நசுக்குகிற வேலையை ஒன்றிய அரசு செய்யுதுன்னு சொல்றேனே. வருடா வருடம் மழை வெள்ளம் பெய்து சென்னையினுடைய மாநகர், அதாவது குறிப்பாக சென்னையினுடைய மிக முக்கியமான பகுதிகள், மிக முக்கியமான சாலைகள் தண்ணீர்ல மூழ்கி போகுது சார். அப்போ டெக்னாலஜி ஹைடெக்கா வளர்ந்துட்ட இந்த காலகட்டத்துல மழை எவ்வளவு பெய்யும் அப்படின்னு சொல்லி கணிக்கணுமா வேண்டாமா?
வானிலை அறிக்கைகள் கொடுக்கப்படணுமா வேணாமா? முன்னெச்சரிக்கைகள் கொடுக்கப்படணுமா வேணாமா? இதை எதை வைத்து நீங்க செய்வீங்க? டோப்ளர் கருவியை வச்சு செய்வீங்க. நாளைக்கு எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்ய போகுது, எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்யும், அது எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும், இது ஒரு மாநில அரசு செய்ய வேண்டியது தானே. அந்த டோப்ளர் கருவி செயலிழந்துருச்சு சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முழுமையா செயலிழந்து போச்சு. அன்றைக்கு இருந்த எடப்பாடி பழனிசாமி கடிதம் எழுதுறாரு மோடி அரசுக்கு. என்ன கடிதம் எழுதுறாரு? டோப்ளர் கருவி செயலிழந்து போயிருக்கு, அந்த டோப்ளர் கருவியை சரி செய்து வையுங்கள், எங்களுடைய மாநிலத்தினுடைய வானிலை அறிக்கைகளை துல்லியமாக கணிக்க முடியலன்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, நான்காண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு. அந்த அரசு இருந்தபோது வைத்த கோரிக்கையை நிறைவேற்றியதா ஒன்றிய அரசு? இல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தது. திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்ததற்கு பிறகும் இரண்டு முறை கோரிக்கை. அதன் பிறகு அழுத்தம் கொடுத்ததற்கு பிறகு அந்த டோப்ளர் கருவியை சரி செய்வதற்கு இவர்கள் தயாரானார்கள். ஒரு சின்னஞ்சிறிய டோப்ளர் கருவி எத்தனை லட்சம் சார் செலவாயிரும்? ஒரு கோடி ரூபாய் செலவாகுமா? ஒரு மாநிலத்தினுடைய தலைநகரின் வானிலையை துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு சின்னஞ்சிறிய கருவியை சரி செய்வதற்கு கூட இந்த ஒன்றிய அரசிடத்தில் யாசகம் கேட்கிற நிலை இருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாடு தனித்துவமான மாநிலம் இல்லையா? இப்ப இதை பெற்றுத்தர வேண்டிய உரிமை திராவிட மாடல் நாயகராக இருக்கிற இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு இல்லையா? அதைத்தான் இன்றைக்கு சட்டப்பேரவையில் அவை தீர்மானமாக நிறைவேற்றி இருக்கிறார்.
இல்லை, இதுல ஒரு கேள்வி இல்லை இதுல ஒரு கேள்வி அதாவது இதுல ஒரு கேள்வி இருக்கு. அதாவது எல்லா மாநிலங்களுடைய நலன் கருதி தான் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறோம் அப்படிங்கிறாரு. தமிழ்நாடு முதல் குரலாக இதற்கு கொடுக்குது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பு இது போன்ற பிரச்சனை இல்லை. இப்போ பாஜக மத்தியில் ஆட்சி வந்ததுக்கு பிறகுதான் இவ்வளவு பிரச்சனை. இப்போ பாஜகவோடு திமுக இணக்கமாக இல்லாத சூழல் இருக்கும்போது தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது. மற்ற மாநிலங்கள் ஓரளவு இணக்கமாக இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு கேரளா முதலமைச்சர் கூட கவர்னரோட சேர்ந்து போய் நிதி கேட்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு போக்கு தமிழ்நாட்டு ஆளும் கட்சிகிட்ட இல்லை. ஒரு மோதல் போக்கு எப்படி ஒரு மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு எதிராக மாறும் அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. அந்த ஆட்சி மீது தான் குற்றம் சொல்றாங்க வலதுசாரிகள்.
சார், முதல்ல ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு கேட்பது உரிமையை, யாசகம் கேட்கவில்லை. பிச்சை கேட்கல சார், எங்களுடைய உரிமையை கேட்கிறோம். நீங்க பேரறிஞர் பெருந்தகை அண்ணா மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் மாநிலம் சார்ந்த பெயர்கள் இருந்துச்சு, ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் நாடுன்னு பெயர் சூட்டினார். எதற்காக இந்த நாடுன்னு நீங்க பெயர் சூட்டி இருக்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது தொலைநோக்கு சிந்தனையோடு பெயர் சூட்டி இருப்பதாக அண்ணா சொன்னார். தனிநாடு கேட்கிற கோரிக்கையை ஒத்தி வச்சுட்டீங்களா, கை விட்டுட்டீங்களா? ஜவஹர்லால் நேரு கடிதம் எழுதியதற்கு பிறகு அவருக்காக அஞ்சி கொண்டு நிறுத்தி விட்டீர்களா என்று பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் கேட்டபோது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா ஒரே வரியிலே பதில் சொன்னார். வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும்னார்.
திராவிட நாடு கோரிக்கையை தற்காலிகமாக ஒத்தி வைத்திருக்கிறோம் தம்பி, அதற்கான காரண காரியங்கள் அப்படியே இருக்கிறது தம்பின்னு சொன்னார் அண்ணா. அப்பனா என்ன அர்த்தம்? எப்போது வேண்டுமானாலும் தனிநாடு கேட்கிற கோரிக்கையை கையில் எடுப்போம் என்பதுதான் அதனுடைய பொருள். அண்ணா ஒரு தீர்க்கதரிசி, அதனால் அத்தகைய கருத்துக்களை சொல்லிவிட்டு போனார். இப்ப நாங்க தனிநாடெல்லாம் கேட்கல. எங்க நீங்க அவ்வளவு பயம்லாம் இப்ப வர வேண்டாம் உங்களுக்கு. நாங்க எங்க முதலமைச்சர் தலைமையில தனிநாடு கேட்டுருவோமோன்னு நினைக்காதீங்க. தனிநாடெல்லாம் கேட்கல. அந்த அளவுக்கு ஒரு நெடுந்தூர பார்வை இருந்த காரணத்தால் தான் இந்த மாநிலத்துக்கு நாடுன்னு பேரை சுட்டணும் சார். இந்தியா தான் ஒரு நாடு, நாட்டுக்குள்ள ஒரு நாடான்னு கேட்டாங்க நாடாளுமன்றத்துல. அதற்கும் பதில் சொல்லி இருக்கிறோம் கடந்த காலத்துல. இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இணக்கமாக போகணும், இணக்கமாக போகணும். யாரு கூட சார் இணக்கமாக போகணும்? எங்களுடைய வரி பணத்தை வசூல் செய்து ஒன்றிய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. நீங்க இந்தியாவினுடைய ஜிடிபியை கணக்கிடுங்க, தமிழ்நாட்டினுடைய ஜிடிபியை கணக்கிடுங்க. ஒன்பது புள்ளி எட்டு விழுக்காடு இந்தியாவினுடைய ஜிடிபிக்கு தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு. இந்த ஒட்டுமொத்த நாட்டுக்கு பத்து சதவீத பங்களிப்பு நாங்க தர்றோம் சார். நூறு விழுக்காடு இந்த நாட்டினுடைய ஜிடிபி அளவுகோல். அதுல பத்து விழுக்காடு எங்க மாநிலத்தினுடைய அளவுகோல் மட்டும். மத்த மாநிலங்கள்லாம் என்ன செய்யறான்? உத்தரப்பிரதேசத்துக்கு எங்களை விட கூடுதல் நிதி ஒதுக்குறிய, அவன் என்ன உனக்கு ஜிடிபியில பங்களிப்பு செலுத்தி இருக்கிறான்? பீகாருக்கு எங்களை விட கூடுதலாக நிதி ஒதுக்குறிய, அவன் என்ன உனக்கு ஜிடிபிக்கு பங்களிப்பை செலுத்தி இருக்கிறான்? இதெல்லாம் நீ ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டாமா? அப்ப அந்த மாநிலங்களுக்கெல்லாம் நீ நிதி ஒதுக்குகிற போது இந்த மாநிலத்துக்கு நீ நயவஞ்சக போக்கோடு இந்த மாநிலத்தை அணுகுகிற ஒரு சூழல் இருக்குல்ல, இதை எப்படி நாங்க இணக்கமா போய் சரி செய்ய முடியும்னு நினைக்கிற? எடப்பாடி பழனிசாமி போய் மன்றாடி நிற்கிறாரு அமித்ஷா இடத்துல, அது போல முதலமைச்சர் போய் நிற்கணும்னு நினைக்கிறியா? இது சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதையை வார்ப்பித்து தந்திருக்கிற தந்தை பெரியார் வழிவந்திருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் அத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபடாது. இன்னொன்று, நாங்க கேட்கிறது உரிமை சார். எங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. நாங்க எப்படி பெற வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். பிடரியை பிடித்து உழுக்க வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கும் தயார் என்று அறைகூவல் விடுத்திருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு விளங்குது. அதனாலதான் நீதிமன்றத்துக்கு போனோம். ஆளுநர் ரவி சொன்னாரு, நான் சட்டத்தை நிறுத்தி வச்சிருந்தாலே அது நிராகரித்ததுக்கு சமம்னு சொன்னாரு. உனக்கு அந்த அதிகாரம் இல்லையா? நீ போஸ்ட்மேன் வேலை மட்டும்தான் செய்யற, நீ அந்த வேலையை சரியா செய் சரியா செய்யின்னு நான்காண்டு காலம் முதலமைச்சர் அறிவுறுத்தி கொண்டே இருந்தார். கேட்டாரா ரவி? என்ன செஞ்சோம்? உச்ச நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறினோம். உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு ஒரு தீர்ப்பை தந்தது. தீர்ப்பை பெற்று வந்திருக்கிறோம். அந்த தீர்ப்பு ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்துக்கும் கலங்கரை விளக்கமாக திகழ்கிறதுன்னு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கிற மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் ஆராதித்து மகிழ்றாங்க. அப்ப எங்க உரிமையை எப்படி நிலைநாட்டணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நாங்க ஏன் சார் கூல கும்பிடு போடணும்? நாங்க ஏன் சார் அவன் காலில் போய் விழணும்? இன்னொன்னு, கடந்த காலத்துல இருந்ததை போலவே தான் இப்பவும் ஒன்றிய அரசு இருக்கு. ஆனா நீங்க கடந்த காலத்துல இணக்கமாக இருந்துட்டு இந்த நேரத்துல இணக்கமாக இல்லாததுதான் இது ஒரு காரணம் இருக்குல்ல. இது ஒரு பச்சையான அயோக்கியத்தனமான பொய். நான் கேட்கிறேன், காங்கிரஸ் கட்சியினுடைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இருந்த போது இந்த அளவுக்கு வஞ்சிக்கப்பட்டதா? காங்கிரஸ் மீது ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு, நான் இல்லை என்று மறுப்பதற்கில்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சி மாநிலங்களை தூரபாரமாக நடத்தியதா? நடத்தியது. ஆனால் இவர்களை விட மோசமான ஒரு சூழலுக்கு இனிமேல் நடத்த முடியாது என்கிற நிலைக்கு இவர்கள் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள்.
மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை முறையாக ஒதுக்கினார் மன்மோகன் சிங். மாநிலங்களுக்கு தர வேண்டிய தொகுப்புகளை முறையாக தந்தார் மன்மோகன் சிங். இங்கு இருக்கக்கூடிய பேரிடர் காலங்களில் பேரிடரில் பெருமழை பாதிப்பு வந்தால் தேசிய பேரிடர் பேரிடராக அறிவித்து தேசிய பேரிடர் தொகுப்பிலிருந்து நிதிகளை ஒதுக்கி தந்தார் மன்மோகன் சிங். இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு, இந்த மாநிலத்தினுடைய மொழிக்கு, இந்த மாநில மொழியினுடைய உயர்வுக்கு பங்களிப்பை ஒன்றிய அரசு முறையாக செலுத்தியது. நீ இப்படியா செஞ்சிருக்க? இப்போ செத்து போயிருக்கிற சமஸ்கிருத மொழிக்கு நீ ஒதுக்கி இருக்கிற தொகை எவ்வளவு? இன்றைக்கும் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய எங்கள் தமிழ் மொழிக்கு நீ ஒதுக்கி இருக்கிற தொகை எவ்வளவு? மன்மோகன் சிங் அத்தகைய நடைமுறையை கடந்த காலங்களில் பின்பற்றி இருக்கிறாரா? இல்லையே. இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்த மாநிலத்தினுடைய இன்றைய தொழில் வளர்ச்சிக்கு எல்லா வகையிலும் துணை நின்றது ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய அரசு தான். நீங்க ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு செய்ததை போல தமிழ்நாட்டுக்கு நல்ல பல நன்மைகளை செய்திருக்கிற அரசை இதுவரை இந்திய ஒன்றியத்துல பார்த்திருக்கவே முடியாது. காங்கிரஸ் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். அப்படியெல்லாம் செய்திருக்கிற அரசிடம் பேசி நட்புறவோடு திட்டங்களை பெற்று வர முடியும். ஆனால் இந்த மாநிலத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு டெல்லியிலே மோடியும் அமித்ஷாவும் இயங்குவார்கள் என்று சொன்னால் அவர்களோடு இணக்கமாக போக வேண்டுமா? அவர்கள் காலில் விழ வேண்டுமா? அப்படி ஒரு தேவை இந்த மாநிலத்துக்கு தேவையில்லை. அப்படி ஒரு சுயமரியாதையை இழந்திருக்கிற அவர்களிடம் கைகட்டி வாய்ப்புத்தி நிற்க வேண்டிய கட்டாயத்துக்கு இந்த முதலமைச்சர் என்றைக்கும் இந்த நாட்டை இட்டு செல்ல மாட்டார். எனவேதான் யுத்தம் செய்கிறோம் சார், போர் தொடுக்கிறோம் சார் நாங்க. நீங்க ஃபைட்டர்ஸ் கிட்ட வந்துட்டு ஏன் வந்து தோல்ல கை போட்டு முத்தம் கொடுக்கலன்னு கேட்க கூடாது.
அதெல்லாம் டிராமாங்கிறாங்க.
நாங்க பேசிக்கலி ஃபைட்டர்ஸ், அதனால நாங்க ஃபைட் பண்றோம். அந்த திராணியும் தெம்பும் எங்களுக்கு இருக்கிற காரணத்தால் நாங்கள் யுத்தம் தொடுத்து கொண்டிருக்கிறோம். முடிஞ்சா எங்களோடு வாள் வீசி நீ வென்று விட்டு வா, முடியவில்லை என்று சொன்னால் உன்னை வீழ்த்துகிற இடத்துக்கு நாங்கள் வந்து நிற்போம்.
இல்லை, இப்போ உயர்மட்ட குழு அமைச்சிருக்கிறாங்க, மாநில உரிமைகளை மீட்டெடுப்பது குறித்து அறிக்கை அளிப்பாங்க. ஆனால் ஒரு பக்கம் இந்த உயர்மட்ட குழு அது ஒரு வேலையை பார்க்க போகுது. ஆனால் இன்னொரு பக்கம் எதிர்கட்சிக்கு சொல்கிறாங்க, இது வந்து இன்னும் ஒரு இடத்துல தேர்தல் இருக்குது, அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது, பல டிராமாக்கள் பண்ணுறாங்க, அதில் ஒரு டிராமா தான் இது பொலிட்டிக்கல் டிராமா.
இப்படித்தான் ஆளுநருக்கு எதிராக நடவடிக்கைகள் மேற்கொண்ட போதும் சொன்னாங்க. நான் ஏன் ஆளுநர் ஆளுநர் ஆளுநர்னு என்னுடைய பேச்சில் ஆளுநர் விஷயத்தை மட்டுமே சொல்றேன்னா, இந்த விஷயம் இருக்குல்ல, இது எவனும் செய்ய முடியாத சாதனை சார். நீங்க முதலமைச்சர் ஒரு அடி எடுத்து வைக்கிறார் என்று சொன்னால் அதை விமர்சன பார்வையாக வைக்கிறீங்க. நான் இந்த மாநிலத்தினுடைய நலன் கருதிய பார்வையாக பார்க்கிறேன். ரெண்டுக்குமான வேறுபாடு இருக்கு. இப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, டிராமா பண்றதாவே இருக்கட்டும், அந்த டிராமா கூட நீ பண்ணலையே, நீ பண்ண வேண்டியதுதானே அந்த டிராமாவை. நீ தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தானே sir. Opposition party is a shadow government இல்லையா? நிழல் அரசாங்கத்தை நடத்துகிற வல்லமை பெற்றிருக்கிற அமைப்பு. நீ டெல்லிக்கு போனப்ப என்ன சொன்ன? மாநில நலன் குறித்து அமித்ஷாவிடத்துல சந்தித்து விட்டு பேசி விட்டு வந்திருக்கிறேன்னு சொன்ன. அமித்ஷா சென்னைக்கு வந்தப்ப நீ மாநில நலன் சார்ந்து பேசுனேன்னு சொன்னாரா? உன் யோகிதை என்னன்றதை தெரிஞ்சிருச்சே தமிழ்நாட்டுல. நீ கூட்டணிக்காக கால் பிடிக்க போனேன்றது தெரிஞ்சிருச்சே. உனக்கு பேசுவதற்கு அருகதை இருக்கிறதா? நீ பேசலாமா முதல்ல?
நீ என்ன சொல்ற? தேர்தல் கணக்கிட்டு லாப நஷ்ட கணக்குகளோடு இந்த மாநிலத்தை அணுகுகிற நடைமுறை என்பது எடப்பாடி பழனிசாமியினுடைய நடைமுறை, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அல்ல. ஏன்னா தமிழ்நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக வார்ப்பித்து தந்த சிற்பியினுடைய புள்ள அவரு. அவர் சிற்பியினுடைய புள்ளன்றது மட்டும் இல்ல சார், ரொம்ப முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? இந்த மாநிலத்துக்கு கிடைக்கப்பெற வேண்டிய உரிமைகள் கிடைக்காமல் மறுக்கப்பட்ட போதெல்லாம் சண்டமாருதம் செய்து அதை பெற்று தந்த பெருமைக்குரிய முதலமைச்சர் என்கிற இடத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கிறார். அவருக்கு நாடகம் போட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இன்னொன்னு, இந்த தேர்தல் கணக்கு குறித்து முதலமைச்சர்லாம் இவ்வளவு சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. என்னைக்கு பாஜகவோடு கூட்டணி என்று நீங்கள் அறிவிப்பு வெளியிட்டீர்களோ அன்றைக்கே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வெற்றி பெற்றதாகத்தான் கருதப்படும். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி வாகை சூடப்போகிற கூட்டணி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செஞ்சுட்டாங்க. எனவே தேர்தல் குறித்து சிந்திக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. தேர்தல் லாப நஷ்ட கணக்குகளுக்காக எந்த நடைமுறையும் முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் முதலமைச்சர் இல்லை. நீங்க கடந்த காலத்துல முதலமைச்சர் எடுத்த முயற்சிக்கெல்லாம் தேர்தல் லாப நஷ்ட கணக்குகள் இருக்கு, பிரச்சனைகளை மடைமாற்றுவதற்கு முயற்சிக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா அதிலெல்லாம் வெற்றி பெற்று வந்து சேர்ந்திருக்கிறார். இப்ப இந்த விவகாரத்திலும் நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார். ஒண்ணும் இல்ல சார், நீங்க வேணா பாருங்க, தேர்தலுக்கு முன்பாகவே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படும். இந்த தீர்மானம் சட்டமாக்கப்படும்.
இல்லை, என்ன பயன்னு இருக்குல்ல. இப்போ நீட் தேர்வு ஒழிக்கப்படும் சொன்னாங்க, இது வரைக்கும் ஒழிக்கப்படலை. நீட் தேர்வுக்கான ரகசியத்தை எப்போ சொல்லுவீங்கன்னு எதிர்கட்சி கேள்வி எழுப்புறாங்க. தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கலன்னா நிதியே கிடையாதுன்னு ஒன்றிய அரசு சொல்றது. இப்போ இந்த மாநில சுயாட்சி தீர்மானம் போட்டு என்ன பயன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மக்களிடையே இருக்குல்ல.
சரி, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கலன்னு சொன்னா நிதியே தரமாட்டோம்னு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னாரு. நாங்க திரும்ப வரிகொடா இயக்கம் நடத்துவோம்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்ன பிறகு ஏன் கதறீங்க? ஏன் சார் கதறீங்க? ஐயோ என்ன சொல்றாரு பாத்தீங்களா, எப்படி பேசுறாரு பாத்தீங்களா முதலமைச்சர், ஏன் சார் கதறீங்க? ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்லிவிட்டு போறாரு. நான் திரும்பவும் கேட்க விரும்புறேன், யாசகம் கேட்கிறோமா நாங்கள்? எங்களுடைய தொகுப்பை தாருங்கள் என்று கேட்போம். அதை நிறுத்தி வைக்கிறதுக்கு யாருக்கு சார் அதிகாரம் இருக்கு? நீ யாரு சார்? சுப்ரீமோ ஆஃப் இந்தியான்னு சொன்னா நீ என்ன இந்த நாட்டினுடைய மன்னனா? நீ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற பிரதமர் இல்லையா? இந்த நாட்டில் ஜனநாயகம் என்ற ஒன்று இருக்கிறதா? கூட்டாட்சி தத்துவத்திற்கென்று ஒரு இடம் இருக்கிறதா இந்த நாட்டில்? நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? நீ என்ன மன்னராக முடிசூடி விட்டாயா? அப்படியெல்லாம் ஒரு நடவடிக்கை மேற்கொள்ள முடியுமா? ஆனால் தர்மேந்திர பிரதான் பேசிவிட்டு போனார். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒரு ஜனநாயக நாட்டினுடைய முதலமைச்சர் என்கிற நிலையிலிருந்து அவர் எதிர்வினையை ஆற்றினார். நீங்க நீட் விவகாரம் குறித்து கேட்டீங்க. நீட் விவகாரத்துல இன்றைக்கு வரை திராவிட முன்னேற்ற கழகம் பின்வாங்கிருச்சுன்னு சொல்லுங்க நீங்க. இல்ல இந்திய துணை கண்டத்துல நான் வேற கட்சியெல்லாம் பேசல சார், தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சியெல்லாம் பேசல சார், அதிமுக, பாமக, மதிமுக, விசிக எந்த கட்சியும் நான் பேசல சார். இந்திய துணை கண்டத்தில் எத்தனை ஆயிரம் கட்சிகள் உண்டு, எத்தனை லட்சக்கணக்கான தொண்டர்களை வைத்திருக்கிற கட்சிகள் உண்டு. திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்ததை போல நீட்டை இன்னொரு கட்சி இந்திய துணை கண்டத்தில் எதிர்த்திருக்குன்னு நீங்க சொல்லுங்க. இனிமேல் விவாதங்களில் பேசுவதையே நான் நிறுத்திக்கிறேன்.
இந்திய துணை கண்டத்தில் ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் ஒரு சேர பதிவு செய்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னைக்கும் அதை மக்கள் இயக்கமா நடத்துது திமுக. நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சட்ட ரீதியாக போராடுகிறோம், உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறோம், மாநிலங்களினுடைய உரிமையை நசுக்குகிற போக்கு எங்களுடைய பிள்ளைகளின் தலையில் மண்ணை அள்ளி போடுகிற வேலைன்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்களை கூறுதீட்டுறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு எஜுகேட் பண்றோம். இந்த விவகாரத்துல என்ன பிரச்சனை இருக்குங்கிறத சொல்றோம். சட்டப்பேரவையில தீர்மானம் போடுறோம். ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பிச்சா அதை சட்டமாக்குவதற்கு மறுக்கிறார் ஆளுநர். ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி இருக்கிறதாக சொல்றார். அது குறித்து நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறுறோம். இந்த நான்காண்டு காலத்தில் இந்த நீட் விவகாரத்துக்காக இவ்வளவு தொடர் போராட்டங்களையும் மக்கள் நலன் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த நீட்டை எப்படியாவது விலக்கிவிட வேண்டும் என்கிற சிந்தனையை சுமந்து கொண்டு இந்த அரசு இயங்கி கொண்டிருக்கு. ஒரு இடத்துல தொய்வுன்னு சொல்லுங்க, ஒரு இடத்துல தொய்வுன்னு சொல்லுங்க. உங்களிடத்துல இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்க எங்க தலையில கட்டிட்டீங்க. இப்ப அதை இறக்கி வைக்கிறதுக்கான வேலையை நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த மாநில சுயாட்சிக்கான தீர்மானத்தை போட்டிருக்கோம்ல, கல்வி குறித்த உரிமை மாநில அரசுக்கே வழங்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்கிறோம்ல இந்த தீர்மானத்தினுடைய சரத்துல. இப்ப பாருங்க நீட் என்ன கதிக்கு ஆளாகுதுன்னு. இந்த சட்டம் நிறைவேறின பிறகு நீங்க பாருங்க சார், நீட் என்ன கதிக்கு ஆளாகுதுன்னு. காலில் போட்டு நீட்டை கால்பந்து போல உதைத்து தள்ளவில்லை என்று சொன்னால் இந்த அரசு உண்மையிலேயே நீங்கள் சொன்னதை போல நாடகமாடுகிற அரசு என்று நானும் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அதையெல்லாம் உள்ளடக்கித்தான் இந்த தீர்மானத்தை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் தீர்வு கிடைக்கிற சர்வரோக நிவாரணியான்னு கேட்டா ஆமா, சர்வரோக நிவாரணி தான் இது. எல்லாவற்றிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாக்க போகிற தீர்மானம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். வரலாற்றில் இன்றைய நாள் ஒரு மகத்தான நாள். அத்தகைய மகத்தான நாளை உருவாக்கி தந்திருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு ஒட்டுமொத்த தமிழர்களும் நன்றி தெரிவிக்கிறார்கள் இந்த நாளில்.
இப்போ இந்த உயர்மட்ட குழு இப்போ ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையேயான அந்த உறவை மேம்படுத்தும்னு சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அந்த அதில் உள்ள சிக்கல்களை தீர்க்க உதவும்னு சொல்கிறாரு. அந்த உயர்மட்ட குழு என்ன மாதிரியான வேலைகளில் ஈடுபடும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்ப நீதியரசர் குரியன் தலைமையில ஒரு குழுவை நியமிச்சிருக்கிறதாக முதலமைச்சர் இன்னைக்கு சட்டப்பேரவையில அறிவிச்சிருக்கிறார். அந்த குழுவுல மரியாதைக்குரிய நாகநாதன் போன்றவர்கள் எல்லாம் இடம்பெறாங்கன்னு சொல்லியிருக்கிறார். இப்ப ஏற்கனவே ஜெயரஞ்சன் தலைமையிலான பொருளாதாரம் குறித்து ஒரு குழுவை நம்ம நியமிச்சோம். நியமிச்சதனுடைய விளைவு என்ன? எக்கனாமிக்கலி ஒரு ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணிருக்கிறோம் இந்த மாநிலத்துல அப்படிங்கிறத கண்டறிஞ்சு பட்ஜெட்டுக்கு முன்பாக ஒரு ஆய்வறிக்கையை தாக்கல் பண்ணோம். அப்போ முழுமையாக ஒரு ஆய்வறிக்கையை தயார் செய்கிற அளவுக்கு எந்தெந்த திட்டங்களின் மூலமாக என்னென்ன பயன்கள் மக்கள் பெற்றிருக்கிறாங்கிற வரைக்கும் அந்த குழு தயார் செய்கிற அறிக்கை எவ்வளவு பெரிய ஒரு முன்னேற்றத்தை நோக்கி இந்த மாநிலம் சென்றிருக்குன்னு காட்டுதா? இப்ப இந்த குழு ஒரு பரிந்துரையை கொடுக்கும். எந்தெந்த விவகாரங்களிலெல்லாம் மாநில சுயாட்சியினுடைய தீர்மானத்தை முன்னிறுத்தி ஒன்றிய அரசிடமிருந்து முழுமையான அதிகாரத்தை மாநிலங்களுக்கு பெற முடியும்னு ஒரு பரிந்துரையை கொடுப்பாங்க. நான் இப்ப சில சில செய்திகளை கோடிட்டு காட்டினல என்னுடைய நேர்காணல்ல, இது முழுமையாக ஒரு அறிக்கையாக தரப்படும் ஒன்று. இன்னொன்று, மாநிலத்துக்கென்று ஒரு தேவை இருக்கிறது. மாநில அரசு தன்னுடைய அதிகாரத்தை இந்தந்த இடங்களில் எல்லாம் பயன்படுத்தணும்னு நினைக்குது. அந்தந்த இடங்களில் எல்லாம் பயன்படுத்த முடியாமல் சில முட்டுக்கட்டைகள் போடப்படுகின்றன. ஒன்றிய அரசின் மூலமாக சில தடைகள் விதிக்கப்படுகின்றன. இந்த தடைகளை தகர்ப்பது எப்படி? ஒன்றிய அரசிடமிருந்து எல்லாவற்றையும் கைப்பற்றிக் கொள்ள வேண்டும் என்பதல்ல சார் இந்த தீர்மானத்தினுடைய நோக்கம். எங்களுடைய உரிமையில நீங்க கை வைக்காதீங்க, எங்கள் தலையில் மண்ணை அள்ளி போடுகிற வேலையை நீங்க செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அதை தடுத்து நிறுத்துவதற்கு எங்களுக்கு ஒரு காவல் அரணை உருவாக்குகிற நடைமுறையை நாங்கள் தயார் செய்து வச்சுக்கிறோம். எங்களை விட்டுருங்க, நாங்க எங்க வேலையை செய்யறோம், எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் இப்ப இந்த பரிந்துரை எதெல்லாம் மாநிலத்தினுடைய அதிகார வரம்புக்குள் வருகிறது, எதிலெல்லாம் ஒன்றிய அரசு தலையிடக்கூடாது, எதெல்லாம் ஒன்றிய அரசிடமிருந்து ஒப்புதல் பெற்று மாநில அரசு நிறைவேற்ற வேண்டும், எதெல்லாம் ஒன்றிய அரசிடம் எந்த ஒப்புதலும் பெறாமல் மாநில அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதையெல்லாம் இந்த குழு அறிக்கையாக தயாரிக்கும். அதன் பொருட்டு அடுத்த கட்டத்துக்கு தமிழ்நாடு அரசு இதை எடுத்து செல்லும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.